இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஈவேரா தொடங்கி எப்பவும் விபச்சார விடுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு அவங்களுடைய புத்தகங்களில் அவங்களே எழுதியிருக்காங்க. அவங்க எப்படின்னா இருந்துட்டு போட்டால் அவங்களுடைய தனி மனித ஒழுக்கம் அதை பற்றியெல்லாம் நாம் பற்றி பேசலை. எப்படி உலகம் முழுக்க பல படுகொலைகளுக்கு காரணமாக இந்த மதம் இருக்கிறது இப்படியெல்லாம் சொல்லி மு முழு விவரமாக பேசியிருக்காங்க. அதை நாம் திரும்ப இப்போ பேசினா, அப்படி பேசுனாங்கன்னு சொல்லி இப்போ பேசுனா காவல்துறை அமைதியாக வழக்கு பதிவு பண்ணாமல் வேடிக்கை பார்க்குமா? கடந்த ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சென்னையில் நடந்த ஒரு திராவிட கழக பெரியாரிய ஏதோ ஒரு இந்த கடவுள் மறுப்பு இயக்கத்தை சார்ந்தவங்க அவங்களோட கூட்டத்தில் போய் நம்முடைய அப்போதைய வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள், வேற யாரும் இல்லைங்க, ஊழல்னால குற்றச்சாட்டுனால தண்டனை வாங்கி இருக்கக்கூடிய அதே பொன்முடி அவர்கள் அதில் அந்த கூட்டத்தில் போய் பேசுகிறார். அவர் பேசும் பொழுது சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி பேசுகிறார். அது என்னங்க சைவம் வைணவம் அப்படின்னா, ஒரு விபச்சாரி வீட்டுக்கு போகிறது, அந்த விபச்சாரி வந்து சைவம்னா படுத்துக்கிட்டு வைணவம்னா நின்றுட்டு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு கேவலமான
சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
ஒரு முன்மொழிவை அந்த இடத்துல பேசுகிறாரு. இவங்களையும் இந்த திராவிட இயக்கங்களையும் விபச்சார விடுதிகளையும் பிரிக்க முடியாது. இவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய, இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஈவேரா தொடங்கி எப்பவும் விபச்சார விடுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு அவங்களுடைய புத்தகங்களில் அவங்களே எழுதியிருக்காங்க. அவங்க எப்படின்னா இருந்துட்டு போட்டால் அவங்களுடைய தனி மனித ஒழுக்கம் அதை பற்றியெல்லாம் நாம் பற்றி பேசலை. இருந்தாலும் கூட அந்த இடத்துல அவர் பேசும் பொழுது நம்முடைய சமய சின்னங்களாக இருக்கக்கூடிய நம்முடைய விபூதி பூசுறதையும் இல்லை திருமணிடுறதையும் பற்றி சைவ வைணவத்தை பற்றி இவன் ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் கொச்சையாக பேசியிருக்கின்றார். ஆகையினால நாம் என்ன பண்ணுறோம், இந்து முன்னணி சார்பில் நம்முடைய பொறுப்பாளர் ஒருத்தர் பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்பவம் நடந்தது ஆறாம் தேதி, நம்ம பன்னிரெண்டாம் தேதி அது சமூக வலைதளங்களில் வருது. அதனால பன்னிரெண்டாம் தேதி நாம் கொண்டு போய் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்கிட்ட புகாரை கொடுக்குறோம். புகாரை நாம் பன்னிரெண்டாம் தேதி நாலாவது மாதம் இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த வருஷம் புகாரை கொடுக்குறோம். நேற்றைக்கு அதாவது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அதுக்கான பதிலை கொடுக்குறாங்க. அதில் நாலு பக்க பதில், அதில் வந்து இதெல்லாம் நடந்த விஷயத்தையெல்லாம் எழுதி நாம் புகார் கொடுத்ததெல்லாம் எழுதி எல்லாத்தையும் சொல்லி இதன் மேலாக நாம் நடவடிக்கை எடுக்க முடியாது, காவல்துறை முழுமையாக விசாரித்ததில் இதன் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இதே மாதிரி திராவிட கழக கூட்டங்களில் இந்த விஷயங்களை பேசினாங்க அப்படின்னு சொல்லி பேசின விஷயத்தை தான் அவர் அந்த இடத்துல பதிவு பண்ணார். அவர் புதுசாக ஒன்றும் பேசலை, ஏற்கனவே நடந்த சம்பவத்தை தான் பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி, ஆகிய அதுவும் இல்லாமல் இந்த பேச்சின் மூலமாக எந்த இடத்துலையும் யாருடைய மனசும் புண்பட்டவில்லை, எந்த இயக்கமும் ஆர்ப்பாட்டம் நடத்தலை அப்படியெல்லாம் சொல்லி இவர் நம்முடைய நமக்கு கொடுத்த பதிலில் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், பன்னிரெண்டாம் தேதி நாம் இந்த புகாரை கொடுத்துட்டு பதினஞ்சாம் தேதி நம்முடைய மாவட்ட தலைநகரங்களில், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரங்களில் இந்து அன்னையர் முன்னணி சார்பாக நாம் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அவரை கைது செய்யணும், அவரை பதவி விலக சொல்லணும்னு சொல்லி அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை கைது செய்யணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் மாவட்ட தலைநகரங்களில் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சென்னையிலையும் கூட நடக்குது. சிவானந்தா சாலையில் நடக்கிற அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுக்குது. அனுமதி கொடுத்து நாம் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்ட அனைத்து மகளிர்களும் தாய்மார்கள் எல்லாம் சேர்ந்து இவரை உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லி எல்லாரும் கொதிப்படைஞ்சு பேசுகிறாங்க. அந்த இடத்துல கோஷம் எழுப்பப்படுகிறது. இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் அவர் குறிப்பிட்ட அந்த காவல்துறையினுடைய சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் கொடுத்துருக்கக்கூடிய பதி பதிவில் பதிலில் எந்த இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் நடக்கலைன்னு சொல்கிறார். அப்போ இது முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காவல்துறையே சொல்லியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பேசினாங்க, அதைத்தான் இப்போ பேசினாரு அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இல்லை, எண்பதுக்கு பிறகு பல இயக்கங்கள், குறிப்பாக Hindu Munnani அமைப்பில் இருந்தவங்க பல பேர், மூகாம்பிகை ம மணி உட்பட எஸ் வி ஸ்ரீதரன் ஒருத்தர் இருந்தார், இப்படி பல பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் நம்முடைய இயக்கங்களுடைய பொதுக்கூட்டங்களில் பொது இடங்களில் பேசும் பொழுதெல்லாம் கூட இந்த மாதிரி ஒவ்வொரு கிறிஸ்தவ இஸ்லாமிய மதங்களில் இருக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் சொல்லி எப்படி மனித குலத்திற்கு எதிராக இந்த மதங்கள் இருக்கிறது, எப்படி உலகம் முழுக்க பல படுகொலைகளுக்கு காரணமாக இந்த மதம் இருக்கிறது, இப்படியெல்லாம் சொல்லி மு முழு விவரமாக பேசியிருக்காங்க. அதை நாம் திரும்ப இப்போ பேசினா, அப்படி பேசினாங்கன்னு சொல்லி இப்போ பேசினா காவல்துறை அமைதியாக வழக்கு பதிவு பண்ணாமல் வேடிக்கை பார்க்குமா? காவல்துறை ரொம்ப இப்போ சகஜமாக, அதாவது காவல்துறையினுடைய நடவடிக்கையை பாருங்கள், இரட்டை நிலைப்பாட்டோடு இருக்கு. ஒன்றுமே இல்லாத நம்முடைய சன்னியாசி ஒருத்தர் மதுரை ஆதீனம் ஏதோ ஒன்று பேசினார், ஒரு வழக்கு ஒரு பொது பத்திரிகையாளர் சந்திப்பில் எதையோ பேசிட்டாருன்னு சொல்லி உடம்பு சரியில்லாத ஒருத்தரை கூட உடனடியாக போய் அவர் வீட்டில் போய் அவருடைய மடத்தில் போய் அவரை வந்து விசாரிக்கக்கூடிய காவல்துறை ஒரு தேவசக ஒரு எம்பி, முன்னாள் எம்பி ஞான திரவியம், அவர் சிட்டிங் எம்பியாக இருக்கும்போது நடந்த சம்பவம், ஒரு பாதிரியாரை ஓட ஓட அடிக்கிறாங்க. அந்த பாதிரியார் புகார் கொடுக்குறாரு. ஆனால் அந்த எம்பி, முன்னாள் எம்பி மேலே இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை, சம்மன் கூட கொடுக்கல. அதுக்கு நீதிமன்றமே ஏன் உங்களால் ஒரு சம்மன் கூட கொடுத்து விசாரிக்க முடியாதா அப்படின்னு காவல்துறையை பார்த்து கேட்குது. நீதிமன்றம் நம்முடைய இந்த பொன்முடி வழக்கு, பொன்முடி பேசின விஷயத்தை எடுத்து சூமோட்டோவா கேஸ் எடுக்குது. ஆனாலும் கூட வழக்கு பதிவு செய்ய காவல்துறை தயாராக இல்லை. நீதிமன்றம் எடுத்தாலும் சரி, யார் எடுத்தாலும் சரி, நாங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்கள், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக, அந்த திமுக கட்சியினுடைய காவல்துறை அணியாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், ஆகையினால நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம், வழக்கு பதிவு செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் நாங்கள் வழக்கு பதிவு செய்ய முடியாதுங்கிறத இன்னைக்கு பட்டவர்த்தமாக நேற்றைக்கு அவங்க வந்து ரிட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வந்து காவல்துறையினுடைய, தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய இரட்டை நிலைப்பாட்டை மிக தெளிவாக இந்த அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கம் தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை மிக தெளிவாக காண்பிப்பதாக இருக்கிறது. இது கடும் கண்டனத்துக்குரியது. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு காவல்துறை எடுப்பது என்பது காவல்துறைக்கு அழகல்ல. காவல்துறை வந்து பொதுவாக செயல்பட வேண்டியது, சட்டத்தின் ஆட்சிப்படி நடக்க வேண்டும், சட்டத்தின் அரசியல் சாசன சட்டத்தின்படி நடக்க வேண்டிய காவல்துறை அப்படி நடக்கலை. காவல்துறை கா ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறதுங்கிறத அப்பட்டமாக இதை வெளிப்படுத்துகிறது. இது ஏற்றுக்கொள்ள இயலாது. இதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது.